சில நேரங்களில் எனக்கு இது எல்லாமே தோணுங்க. Productive day in my life அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் vlog போடுறாங்க. அது மாதிரி நிறைய பேர் சேனல்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி, அவ்வளோ பர்ஃபெக்டாக டைமுக்கு 5 மணி 4 மணின்னு எந்திரிச்சு பர்ஃபெக்டாக ஒர்க் பார்க்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ நமக்கு என்னமோ நாம தான் இப்படி இருக்கோமோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லாம் சில நேரங்களில் வரதாங்க செய்யும். இந்த 2 மந்த்ஸ் சம்மர் ஹாலிடே பார்த்தீங்கன்னா 5 மணி அலாரம் 6 மணி ஆனது, இப்போ 6 மணி அலாரம் 8 மணி ஆனது அப்படிங்கிற மாதிரி தான் எந்திரிச்சிட்டு இருக்கோம். ஸோ இதனால அந்த ஒரு 2 ஹவர்ஸில் லேட்டாக எந்திக்கிறனால எனக்கு சில நேரங்களில் நிறையா ஒர்க்கை வந்து பர்ஃபெக்டான டைமில் பண்ணி முடிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு கில்ட்டியான ஃபீலிங்ஸ் எல்லாமே எனக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அலாரமே அடிக்காமல் அந்த கில்ட்டி ஃபீலிங்ஸ் என்னை சீக்கிரமாகவே எழுப்பி விட்டுரும் சம் டேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். சீக்கிரம் எந்திரிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேங்க, அன்னைக்கு டேவே அவ்வளோ எனர்ஜெட்டிக் அண்ட் பர்ஃபெக்டாக இருக்குங்க. நிறைய டைம் இருக்கிற ஃபீலெல்லாம் இருக்கும்.